அந்த சூட்டு.
ஆமா, நீ யாரு?
Examinee number 2016 Hikaru Shinomiya. கைஜுவை கொல்றதுதான் என் வேலையே. அத மறந்துடாதீங்க சி பெரியவரே. ஏன் உங்க மேல கைஜுவோட வாசனை வருது?
நாங்க இறந்து போன கைஜுவை க்ளீன் பண்ற வேலையை செய்யறோம்.
கைஜு குப்பைய அள்ளி போடுறவங்க இங்க என்ன பண்றீங்க?
கார கபோர்டு மாதிரி போட்டுட்டா.
குப்பைய அள்ளுறவங்களுக்கு சொந்தமா பிரைவேட் சூட் இருக்கா என்ன?
Examinee number 2032 Kafka Hibino. இந்த பேரை என்னைக்கும் மறந்துடாத
கேங்க கூட்டிட்டு வரவன் கேங்ஸ்டர், ஒத்தையா வரவன் மான்ஸ்டர்.
பாப்பா.
யார கேட்டு உங்க பவர்ஸ யூஸ் பண்ணீங்க?
மறந்து போய் யூஸ் பண்ணிட்டேன். ஆனா அவளுக்கே தெரியாம என் பவரை எவ்வளவு சூப்பரா யூஸ் பண்ண பார்த்தல்ல.
மாட்டிருந்தா பெண்ட கட்டி இருப்பாங்க.
என் ஸ்டேஜ்ல வேற ஆப்டிடியூட் டெஸ்ட், ஃபிட்னஸ் டெஸ்ட்னு ரெண்டு பாகம் இருக்கு.
ஆமா, ஆப்டிடியூட் டெஸ்ட்ல நம்ம பாஸ் ஆகியே தீரணும். இல்லைன்னா நம்ம கதி அதோ கதி.
தட்டி தூக்குறேன். கத்துக்கிட்ட மொத்த வித்தையை இறக்கி எப்படியாவது பாஸ். முன்னாடி இதெல்லாம் செய்ய முடியாத நோஞ்சானா இருந்தா, ஆனா இப்போ அப்படி இல்ல. 30 வயசுக்கு மேல சிங்கிளா
பரவாயில்ல பெரியவரே, ஒரு வழியா இங்க வந்துட்டீங்களா?
ஆயிரதா இருந்தாலும் நான் ஒரு வீரன். என் பவரை பயன்படுத்தி தான் ஜெயிக்கணும்னு எனக்கு அவசியம் இல்ல.
அப்பா, யார் என்ன உயிரை விட்டு போறாங்க? எங்க அம்மா எங்க போறாங்களா? அம்மா எங்க வேணும்?
<laughs>
அவரோட காம்பேட் பவர் வெறும் 0 தான்.
ஆஹா, ஒரு வழியா என்னோட வாழ்க்கையில ஜீரோ வாங்கணும்னு பாத்துட்டேன்.